வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய முக்கிய தலைப்பு இங்க பாருங்க, சப்தரிஷி நாடி ஜோதிட விளக்கங்கள். இப்போ நம்ம பிருகு நந்தி நாடின்னு ஒன்று பார்த்தோம். பிருகு நந்தி நாடி என்பது ஒவ்வொரு கோள்களின் உயிர்காரகத்துவங்களை மட்டும் விளக்குவதே பிருகு நந்தி நாடி முறை என்று நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ சப்தரிஷி நாடி, இப்போ பாரம்பரிய ஜோதிடம் என்பது லக்னம் முதல் 12 பாவங்களுக்கு பலன் சொல்றது. இப்போ வந்து மகர லக்னம் எடுத்துக்கோங்க. இது 1, இது 2, இது 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 1 2 3 4 5 6 7 8 9, இது 10, இது 11, இது 12. ஓகே, சரி. சப்தரிஷி நாடி எப்படி பலன் சொல்லுவாங்க அப்படின்னா, கவனிச்சு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி நின்ற இடம். அப்ப லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு 1, 5, 9 தீய கோள்கள் இருந்தால், இப்போ இது ஒரு குழந்தை ஜாதகமாக எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்க. குழந்தை இப்போ பிறந்திருக்குது, குழந்தை பிறந்தறப்ப கொண்டு வராங்க ஜாதகம்னு வச்சுக்கோங்க. அப்போ மகர லக்னமாக இருக்குது. அப்போ அந்த லக்னத்தில் சனி இருக்கும், லக்னாதிபதி இருக்கும் ராசிக்கு 1, 5, 9 ராகு இருந்தால் இது பாலாரிஷ்ட தோஷம் உள்ள குழந்தை. கேதுவாக இருந்தாலும் சரி, ராகுவாக இருந்தாலும் சரி, இது பாலாரிஷ்ட தோஷம் உடைய குழந்தை, இது. இங்கே சனி ஒரு 15 டிகிரியில் இருக்கான்னு வச்சுக்குவோம். ராகும் 15 டிகிரி, இந்த ராகும் 15 டிகிரி, எங்க இருந்தாலும் சரி, சனி இருக்கும் ராசிக்கு, அதாவது லக்னாதிபதி இருக்கும் ராசிக்கு 1, 5, 9 ராகு இருந்தால் அந்த குழந்தை பாலாரிஷ்ட தோஷம் உடைய குழந்தை. குழந்தையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அதே போலதான் ஒவ்வொரு பாவத்துக்கும். ரெண்டாம் அதிபதி நின்ற பாவத்திற்கு சனிக்கு 1, 5, 9 ராகு இருந்தால் அப்ப குடும்பத்தில் பிரச்சனைகள் வருகிறது, வருமானத்தில் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதாவது சப்தரிஷி நாடி என்பது எந்த பாவ அதிபதியோ அந்த பாவம் இந்த இடத்திற்கு 1, 5, 9 தீய கோள்கள் இருந்தால் அந்த பாவம் கெட்டு போகிறது என்று அர்த்தம். இப்போ உதாரணமாக 1 சொல்லியாச்சு, 2 சொல்லியாச்சு. குரு நின்ற ராசிக்கு 1 இங்க ராகு, 5 9 ராகு இருந்தால் அப்போ முயற்சியால் பிரச்சனை வருகிறது, குழந்தைகளின் ஒழுக்கம் சார்ந்த பிரச்சனைகள் வருகிறது, சிறுதூர பிரயாணங்களால் பிரச்சனை வருகிறதுன்னு அர்த்தம். இப்போ அதே தான் செவ்வாய் நின்ற ராசிக்கு 1, 5, 9 ராகு இருந்தால் சொத்துக்களில் பிரச்சனை வருகிறது, சுகம் சார்ந்த பிரச்சனைகள் வருகிறது, இரத்த சம்பந்த உறவுகளுக்கும், அதாவது இரத்த சம்பந்த உறவுகளால் பிரச்சனை, இரத்த சம்பந்த உறவுகளுக்கு பிரச்சனை, அதே சமயத்தில் காயங்கள் ஏற்பட போகிறது, அடிக்கடி வெட்டுக்காயங்கள் ஏற்பட போகிறது என்று சொல்வதற்கு தான் இது. சரி, இப்போ இங்கே சுக்கிரன் இருக்கும் ராசிக்கு கவனிச்சு பார்த்தீங்கன்னா இப்படிதான் பலன் சொல்லுவாங்க. இங்கே வந்து அஞ்சாம் பாவம் சுக்கிரன் இருக்கும் ராசிக்கு 1, 5, 9 ராகு இருந்தால் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவு சார்ந்த பிரச்சனைகள், பெண் தொடர்பால் ஏற்படும் பிரச்சனைகள், நீர்த்தன்மை குறைவதால் ஏற்படும் பிரச்சனைகள், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகள் என்று இங்கே சப்தரிஷி நாடி சொல்கிறது. அதே சமயத்தில் நம்பிக்கை துரோகத்தையும் பேசுகிறது. புதன் இருக்கும் ராசி, அதாவது ஆறாம் பாவ அதிபதிக்கு 1, 5, 9 என்ன வரும்? வியாபாரம் சார்ந்த பிரச்சனைகள், வியாபாரிகளால் பிரச்சனைகள், இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்படும் பிரச்சனைகள், கம்யூனிகேஷனால் ஏற்படும் பிரச்சனைகள், எழுத்து சார்ந்த பிரச்சனைகள், அதாவது காலி மனை வாங்கி விற்கிறாங்களே அந்த காலி மனையால் வரக்கூடிய பிரச்சனைகள் நம்பிக்கை துரோகங்களை காட்டுகிறது இங்கே. சரி, இப்படிதான் ஒவ்வொரு பாவம் நின்ற வீட்டிற்கு 1, 5, 9 இதுல. சரி, இப்ப சந்திரனை பார்க்கலாம். சந்திரன் என்ற ராசிக்கு 1, 5, 9 ராகு இருந்தால் மனம் சார்ந்த பிரச்சனைகள், தாய் சார்ந்த பிரச்சனைகள், ஹிஸ்டீரியா, மனோநிலை பாதிப்பு, அதே மாதிரி டிப்ரெஷன் சார்ந்த பிரச்சனைகள், உணவு சார்ந்த பிரச்சனைகள், நீர் சார்ந்த பிரச்சனைகள், அது மட்டுமல்ல தாய் வழி உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள், இடமாற்றம் சார்ந்த பிரச்சனைகள், பயணம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது சூரியன் 8 நின்ற ராசிக்கு 1 5 9 இங்கே ராகு ஏற்படும் பொழுது அதிகாரம் சார்ந்த பிரச்சனைகள், நிர்வாகம் சார்ந்த பிரச்சனைகள், ஆளுமை சார்ந்த பிரச்சனைகள், அதாவது அது மட்டும் ஒரு காரியத்தை செயல்படுத்தும் போது அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதே தலைமை சார்ந்த பிரச்சனைகள், அதே சமயத்தில் தந்தை சார்ந்த பிரச்சனைகள், அதாவது தவறான பழக்க வழக்கங்கள் சார்ந்த பிரச்சனைகள், கண் சார்ந்த பிரச்சனைகள் இத்தனை வரும். அதாவது நிர்வாகத்தில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியது, தலைமையில் சிக்கல்கள், அதிகாரத்தில் சிக்கல்கள், ஆளுமையில் சிக்கல்கள், இதில் அத்தனை பிரச்சனை வரும்போதுன்னு அர்த்தம். அரசியலில் பிரச்சனைன்னு சொல்லலாம். சரி, இங்கே வந்துடும் அதே கதை தான். இப்போ புதனுக்கு நான் என்ன சொன்னனோ அதே கதை தான். சுக்கிரனுக்கு நான் என்ன சொன்னனோ அதே கதை தான். இங்கே செவ்வாய்க்கு என்ன சொன்னனோ செவ்வாய்க்கு வந்து அதே தான் இங்கே. ஆனால் இங்கே குருவுக்கு ராகு, இங்கே ராகு போடுவோம். ஒழுக்கம், இந்த குரு இருக்கும் இடத்திற்கு 1 5 9 ராகு. ஒழுக்கம் சார்ந்த பிரச்சனைகள், பணம் கையாளுவதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குழந்தைகளின் ஒழுக்கம் சார்ந்த பிரச்சனைகள் இத்தனை வரும். அதாவது ஒழுக்கம் தவறான பாதையில் போகக்கூடியவர்கள் ஏற்படும் பிரச்சனைகள், அதாவது ஆன்மீக பெரியவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பண நிர்வாகம் சார்ந்த பிரச்சனைகள் இத்தனையும் வரும்னு முடிவு பண்ணிக்கணும். இது சப்தரிஷி நாடி சொல்லும் பாவம். சப்தரிஷி நாடி என்பது லக்னாதிபதி ஒவ்வொரு பாவாதிபதி எங்கிருக்கிறானோ அந்த பாவாதிபதிக்கு 1 5 9 தீய கோள்கள் இருந்தால் அந்த பாவம் சார்ந்த பிரச்சனைகளும் அந்த காரகம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படுகிறது என்பதை விளக்குவது சப்தரிஷி நாடி. இதுவே சப்தரிஷி நாடி ஜோதிட விளக்கங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க.